ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum ennum eluthum.
செயல்பாடு 9. உண்மை மதிப்பும் தோராய மதிப்பும். இந்த செயல்பாடானது 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. மாணவர்களை ஆயத்தப்படுத்தும் விதமா பின்வருவன போன்ற சூழலின கூறணும். உதாரணமா, ஒரு பள்ளியிலிருந்து 25 மாணவர்கள் கொடைக்கானலுக்கு சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டனர். அவர்கள் தங்கும் இடத்தில் உணவு சமைக்க ஒரு சமையலர் அழைத்து செல்லப்பட்டார். ஆசிரியரிடம் காலை உணவு எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என்று அவர் கேட்க, ஆசிரியர் தன்னுடன் சேர்த்து ஒவ்வொரு மாணவருக்கும் தலா 3 இட்டலி 1 தோசை வேண்டுமென்று கூறி, சரியான தேவை அளவு 78 இட்டலிகள் மற்றும் 26 தோசைகள். ஆனால் நீங்கள் 80 இட்டலிகள் மற்றும் 30 தோசைகள் தயாரியுங்கள் என்று கூறினார். இவ்வாறு சூழலினை கூறிய பிறகு ஆசிரியர் 80 இட்டலிகள் மற்றும் 30 தோசைகள் என எவ்வாறு கணக்கிட்டார்? தேவையான உண்மை அளவுக்கும் தோராய மதிப்புக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆசிரியர் காலை உணவின் எண்ணிக்கையினை முழுமைப்படுத்தி கூறியதன் காரணம் என்னவாக இருக்கலாம் போன்ற வினாக்களை எழுப்பி மாணவர்களை சிந்திக்க தூண்டணும். பிறகு உண்மை மதிப்பினையும் தோராய மதிப்பினையும் மாணவர்கள் நன்கு புரிந்து கொள்ளும் விதமா கற்றலின் தருணம் பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள 2 வெவ்வேறு சூழல்களின மாணவர்களிடம் கலந்துரையாடி தேவையான விடைகளை மாணவர்களே வழங்கும் வகையில ஆசிரியர் வழிகாட்டணும்.